மாப்பிள
முன்னொரு காலத்துல.
வணக்கம் அங்கிள், என் பையனுக்கு உங்க பொண்ணை கேட்டு வந்திருக்கேன் அங்கிள்.
ஏமா யார் நீங்க? வீடியோ வந்து எங்க அப்பா கலாய்க்கிறீங்களா?
மச்சான், நானும் உங்க தங்கச்சி லவ் பண்றோம் மச்சான்.
என்னடா இது சத்தம் மட்டும் கேக்குது, அங்க இருந்து உனக்கு காணோம்.
இங்க இருக்க மச்சான்.
ஏய் போடா
மாமா.
அப்பா அவரை அடிக்காதீங்க, கட்டினா நான் அவரை தான் கட்டுவேன்.
உனக்கு புடவை ஒழுங்கா கட்ட தெரியாது, இதுல அவனை வேற கட்ட போறியா?
அப்பா அழாதப்பா.
ஃபீல் பண்ணாதீங்க சம்பந்தி, சின்ன சிறுசுங்க ஆசைப்பட்டுச்சுங்க, நம்ம தானே சேர்த்து வைக்கணும். உங்க பொண்ணை கொடுமைலாம் பண்ண மாட்டேன்.
அவ உங்களுக்கு கொடுமைப்படுத்தாம இருந்தா சரி. என் பொண்ணை பத்தி என்ன தெரியும்? நீங்க ரெண்டு பேரும் வீடு ஏறி வந்துட்டீங்க.
எனக்கு ஸ்ருதியை பத்தி எல்லாமே தெரியும் அங்கிள்.
என் தங்கச்சி பத்தி உனக்கு என்னடா தெரியும்? நைட்டு 12 மணிக்கு தூங்கிட்டு மறுநாள் காலைல 12 மணி தான் எந்திரிப்பா, அது உனக்கு தெரியுமா? வீடை பெருக்க மாட்டா, வாசல் தெளிக்க மாட்டா, வீட்டுல சமைக்க மாட்டா, அதை வச்சு உனக்கு தெரியுமாடா?
அதை செய்யதான் எங்க அம்மா இருக்காங்களே.
மூணு
தம்பி சொன்னா கேளுப்பா, என் பொண்ணு ரொம்ப சிக்கம்பா.
அப்பா அவர் இல்லைன்னா நான் செத்துருவேன்.
உன்னை கட்டினா அவன் செத்துருவானே.
அங்கிள், போற விஷயம் ஸ்ருதி மடியில போச்சுன்னா எனக்கு சொர்க்கம் தான் அங்கிள்.
டேய், நாய் வேலை நிமித்த முடியாது எங்க அப்பா சொல்றான், நிமித்தி தான் பாக்குறேன் நீ சொல்ற.
டேய், இப்ப முடிவா நீ என்னதான்டா சொல்ற?
நான் என் தங்கச்சி உன் பிள்ளைக்கு தான் சொல்றேன். இந்தா நாசமா போங்க.
வரேன் சம்பந்தி.
நான் தான் அப்பவே சொன்னனே மாப்பிள, அவ சிக்கம் சிக்கன்னு கேட்டியா?
டேய் இன்னும் போலையா நீ?